Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையில் பார்த்திங்கன்னா நேரத்தோட எழுந்தாச்சு. நாலு ஐம்பத்தஞ்சு ஆகுது டைமு. டைம் வந்து உங்களுக்கு ஃபோனில் தெரியுதா என்னன்னு தெரியல கரெக்டாக. டைம் வந்து நாலு ஐம்பத்தஞ்சு ஆச்சுங்க. சமையல் பண்ணலாம் அப்படின்னு சமையல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. எப்போவுமே இந்த காலையில் அந்த பனிக்காற்றோட குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்து சமையல் பண்ணும்போதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னொன்று, எங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் சமையல் பண்ணிக்கிட்டே இப்போ சொல்கிறேன், நீங்கள் சமையலை கொஞ்சம் கவனிங்க. அந்த முட்டை குஸ்காவுக்கு வந்து சில சீக்ரெட்டெல்லாம் இருக்குது, சொல்கிறதுனால நான் சொல்கிறேங்க. அதாவது குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு முட்டை வந்து நாலு முட்டை உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ஓடு உடச்சி எடுத்துக்கோங்க. சமையலோட குறிப்பு மொதல் சொல்லிவிட்டு இன்ட்ரெஸ்டிங் என்னங்கிறத லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எண்ணெய் சூடானதும் ப ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துட்டு இந்த முட்டையவும் அந்த எண்ணெயிலே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டு அதுலேயே வெங்காயம் தக்காளியும் வதக்கிடுங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் கெட்டி தயிரும் சேர்த்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணி அரிசி வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு தான் இன்றைக்கி ஊற வச்சுருந்தேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரெண்டு பேருக்கு மட்டும்தான், அதனால் முக்கால் டம்ளர் அளவுக்கு பிரியாணி அரிசி ஊற வச்சிருந்தேன். ஒன்றே கால் டம்ளர் தண்ணி அதுக்கு விட்டோம் அப்படின்னா க கணக்காக இருக்குங்க. ஆனால் இது பேசிக்கிட்டே நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா மல்லித்தழை போடாமல் விட்டு இன்றைக்கி குஸ்கா ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்னாங்க பிள்ளைங்க. என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரியுமா? அதாவது நம்மளையெல்லாம் வந்து கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நம்ம வீட்டு ராஜபேட்டா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ராஜபேட்டான்னா யார்? நம்மளோட என் ஹஸ்பண்டை தான் நான் சொல்கிறேங்க. இந்த ராஜமாதாவும் ராஜபேட்டாவும் சேர்ந்து, ராஜமாதானா யார்? நம்ம மாமியார். ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை வச்சு செஞ்சு செய்வாங்க. சாப் நமக்கு வந்து சாப்பிட தெரியாது, நமக்கு நடக்க தெரியாது, நமக்கு வந்து ட்ர நீட்டாக ட்ரெஸ் உடுத்த தெரியாது, நமக்கு தலை பின்ன தெரியாது. அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும். நம்ம ஏதோ காட்டு காட்டுவாசி வாழ்க்கை வாழ்ந்த மாதிரியும், காட்டிலேருந்து தப்பிச்சு ஊருக்குள்ளே வந்த மாதிரியும், இவங்க தான் மனுஷ வாழ்க்கை வாழ்கிற மாதிரியும் ஒரு இமேஜ்லேயே நம்மளை வச்சு செய்வாங்க. அந்த மாதிரி நம்மளை வாயில் என்னெல்லாம் வருதோ, லூசும்பாங்க, பைத்தியம்பாங்க, ஆக மொத்தம் எல்லாத்துக்கும் மண்டையை ஆட்டி ஆட்டி பழக்கப்பட்ட நம்ம என்ன பண்ணுவோம், சொன்னால் சொல்லிட்டு போகட்டும், நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு யாரையோ திட்டுற மாதிரி வெக்கம் மானம் சூடு சொரணை ஒன்றும் இல்லாமல் என்ன செய்வோம், இந்த வீட்டில் இத்தனை வருஷம் குப்பையும் கொட்டினோம். ஆனால் இப்போ என்னாச்சு? ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிற மக்களே, பொம்பளை பிள்ளையெல்லாம் மாமியார்னு சொல்லாதீங்க, உங்கள் மனசாட்சின்னு சொல்லுங்கள். என்ன தெரியுமா ஆச்சு?
அதாவது தெருவில் இருக்கிற குட்டிங்களுக்கு எங்கள் வீட்டுக்காரர் எப்போவும் பிஸ்கட் போடுறது வழக்கம். அது ஒரு குட்டி என்ன பண்ணிருச்சு, பிஸ்கட்டை சாப்பிட்டு ரோட்டில் போகிறவனை பார்த்து குலைச்சிருச்சு. அப்போ இதை வந்து இந்த குட்டிங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை தெருவில் போகிற வரவங்களெல்லாம் குலைச்சிட்டு நம்மளை அடி வாங்கி கொடுக்காம விடாது போல் நம்மளை இந்த மாதிரி பண்ணுதுன்னு சொன்னதை என் பொண்ணு கவனிக்கல. என்னப்பா சொன்னீங்க அப்படின்னு திருப்பி கேட்டது. கேட்டானே, உனக்கு பைத்தியமா, நான் சொல்கிறது உனக்கு காது கேட்கலையான்னு கேட்டுட்டார். என் மகளுக்கோ பொங்கி கோபம் வந்துருச்சு, பால் பொங்கின மாதிரி பொங்கிருச்சு. எப்படி என்னைய பைத்தியம்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பேசாதீங்க பைத்தியம்னா சொல்கிறீங்க என்னைய அப்படின்னு ஸ்கூலுக்கு போயிடுச்சு. சாயங்காலம் வந்த உடனே திருப்பி ஸ்கூல் விட்டு வந்துட்டு என்னைய பார்த்து காலையில் நீங்கள் எப்படி பைத்தியம்னு சொல்லலாம் அப்படின்னு திருப்பி ஆரம்பிச்சது. என் வீட்டுக்காரர் சொன்னார், ஏம்மா அது காலையில் முடிஞ்சு போச்சு, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன் அப்படின்னா, அதை எப்படி வாய் தவறி சொல்லுவீங்க, பை என்னைய பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா, நான் என்ன கிழிச்சிட்டா தெரிகிறேன் அப்படின்னு சரியான கோவம் சவுண்டு. இனிமேல் இந்த வார்த்தை பேசுகிறதெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படியா இப்படியானோன்னு உடனே எங்கள் வீட்டுக்காரர், ஏம்மா ஒரு வார்த்தை தெரியாமல் சொன்னதுக்கு இப்படி பொங்கி எழுந்து புயலாக வரியே, ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் விடுமா அப்படின்னா, அதெல்லாம் விட முடியாதுப்பா அப்படின்னு. ஆனாலும் உனக்கு இவ்வளோ கோபம் ஆகாதுமான்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்ல, உடனே என் மக உட்காந்து லெக்சரர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. உக்காந்து சேரை போட்டு உட்காந்து, அப்பா நீங்கள் சின்ன வயசில் என்னெல்லாம் கோவப்பட்டீங்களோ என்னெல்லாம் பேசுனீங்களோ குறும்பு பண்ணீங்களோ அத்தனையும் எங்களுக்கும் இருக்குன்னு தானே. உங்களை உங்கள் வயசு என்ன என்னோடய வயசை கடந்து தானே நீங்கள் வந்திருக்கீங்க. நீங்கள் பண்ண சேட்டை நான் உங்கள் புள்ள தானே, அப்போ உங்களை மாதிரி தானே எனக்கு கோபம் வரும். என்னையை பார்த்து பைத்தியம்னு சொன்னால் அப்போ எனக்கு கோபம் வராமல் என்ன சிரிப்பாக வரும் அப்படின்ட்டு என் பொண்ணு பொங்க. உடனே என் வீட்டுக்காரர் என்னையை பார்த்து, இத்தனை பேச்சு பேசுது நீ பார்த்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னு. நமக்கோ கிச்சனில் நின்று அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆஹா, நம்மளை இத்தனை வருஷம் என்னென்னமோ பேசுனாங்க, நம்மளால் பொங்கி எழ முடியல, நம்ம பிள்ளையாவது பொங்கி எழுந்து சண்டைக்கு போகுதே, போகட்டும் போகட்டும்னு நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்படி நம்ம வீட்டுக்காரருக்கு போய் சப்போர்ட் பண்ணுவோம்? நீங்களே சொல்லுங்கள் மக்களை. நம்ம தான் உள்ளுக்குள்ளே அந்நியனை வச்சுக்கிட்டு இருக்கோமே. யோ என்னை என்னெல்லாம் பேசுகிற இரியா, உன் பிள்ளைங்க வந்து உன்னை பேசும்போது நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு நம்ம நினைப்போமா இல்லையா? இதுதாங்க நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனாலும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு, சரிம்மா சரிம்மா அப்பா ஏதோ தெரியாமல் பேசிட்டார் விடுமா விடுமா அப்படின்னா அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. அப்பா என்ன பேசினாலும் உங்களை வந்து கேட்க சொல்லி உங்கள் அம்மா அப்பா வளர்த்துருக்காங்க. எங்களை என் நாங்கள் எங்களை யாராவது ஏதாவது திட்டுனா நீங்கள் ரெண்டு பேரும் கேட்க சொல்லியா வளர்த்தீங்க? இல்லை இல்லை, அப்போ எப்படி நீங்கள் எங்களை பேசலாம் அப்படின்னு விடவே இல்லை. ஒரு மணி நேரமாக எங்கள் வீட்டுக்காரரை என் புள்ள வச்சு செஞ்சு கடைசியில் எங்கள் வீட்டுக்காரர் சரணாகதி ஆகிட்டார். ஏம்மா சாரிம்மா விட்டுருமா, இனிமேல் வாய் தவறி கூட நான் எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என் பொண்ணு சமாதானம் ஆச்சு. இந்த மாதிரி நம்ம மனசாட்சியே வந்து பிறந்திருக்க மாதிரி மனசுக்குள்ளே அத்தனை சந்தோஷம். சந்தோஷத்தோடையே பிள்ளைக்கு பிடிச்சா மாதிரி இன்றைக்கி இந்த முட்டை குஸ்கா பண்ணி கொடுத்தேன். இதுக்கு தொட்டுக்க என்ன தெரியுமா? Cauliflower chilli. அதை நம்ம குக் வித் அம்மா cooking அண்ட் விளாக்ஸ் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. அந்த காலிஃப்ளவர் சில்லி வீடியோ நாளைக்கு குக் வித் அம்மா cooking அண்ட் விளாக்ஸ் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த சுவாரஸ்யமான இந்த ஸ்டோரி உங்கள் வீட்லேயும் நடந்திருக்குதா? உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் வீட்டுக்காரர் என்னெல்லாம் திட்டணும்னு தோணுதோ கமெண்ட் பாக்ஸில் கொ கொண்டாந்து கொட்டிருங்க மக்களே. எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம். எத்தனை வருஷம்? இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு என் பொண்ணு அவரை வச்சு செஞ்சதில் அப்படி ஒரு சந்தோஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய பேச்சிலே தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நான் எவ்வளோ ஹாப்பி அப்படின்னு. ஆமாம், இன்றைக்கி நம்ம ஹாப்பி, சூப்பர் ஹாப்பிங்க. சரிங்க, ஓகே. சூப்பரான முட்டை குஸ்காவும் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனல் டச்சிங்காக இந்த லெமன் புழிஞ்சு விடலைன்னு வச்சுக்கோங்களேன், அது உதிரி உதிரியாக வராதோன்னு நமக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா அப்படியே பழக்கிட்டாங்க, லெமன் புழிஞ்சு விட்டால் தான் அது உதிரி உதிரியாக வரும், இல்லை அப்படின்னு சொன்னால் அது உதிரி இல்லாமல் குழஞ்சி போய்டும்னு சொல்லி வளர்த்துட்டாங்களா. அதனால் ஃபைனலாக லெமனை பிழிஞ்சு விட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசிலை விட்டு சூப்பராக ஆஃப் பண்ணி பிள்ளைகளுக்கு நல்லா பேக் பண்ணி சுட சுட பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி முட்டை குஸ்காவை பேக் பண்ணி தொட்டுக்க காலிஃப்ளவர் சில்லியும் பேக் பண்ணி கொடுத்தாங்க. பிள்ளைங்களும் ஹாப்பி, நம்ம மனசுக்குள்ளே ஹாப்பி, வெளியே சொல்லிக்கிறது இல்லை. ஏன்னா சில சீக்ரெட்டெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இதை நீங்கள் சீக்ரெட்டாகவே வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் சொல்லாதீங்க, சரிங்களா? இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா பிள்ளைகள் வந்து பக்கத்தில் வந்து ஆஹா இன்றைக்கி சூப்பராக மணக்குதுமா அப்படின்னு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க கேமராக்கு பக்கத்தில். ஓப்பன் பண்ணுனதும் அம்மா இப்போவே ஒரு முட்டை கிடைக்குமான்னு கேட்டாங்க. ஏன்னா முட்டை வந்து அந்த குஸ்காவில் மசாலாவோட சூப்பராக வெந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த முட்டை குஸ்கா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ பண்ணும்போது மல்லித்தழையை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம மறந்துட்டோம், ஏன்னா சந்தோஷத்தில் மல்லித்தழையை சேர்க்க மறந்துட்டோம். மல்லித்தழையை சேர்க்க மறந்தது தப்பு தான், ஆனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.